வணக்கம். நாம் இதற்கு முன் திருக்குறளை பார்த்தது மக்கட்பேறு என்பதை பற்றி பார்த்த அதிகாரத்தை நாம் முழுமையாக வரிசையாக ஒன்றொன்றின் இல்வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கடைசியாக மக்கள் நல் மக்களை பெற்று மகன் தந்தைக்கு என்ன செய்ய வேண்டும், தந்தை மகனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பவை போன்ற நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக அன்புடைமை என்று பொதுவாக சொல்லப்படுகிறது என்று சொல்லும்போது, இந்த அன்புடைமை என்று சொல்லும்போதே அன்பு என்று சொல்லும்போது நாங்கள் எதையும் மூன்றாக பிரிப்பது போன்றே இதையும் மூன்றாக பிரிப்போம். அன்பை கொடுத்துத்தான் அன்பை பெற முடியும். ஒருவர் மீது நாம் அன்பு செலுத்துவது மீது கண்டிப்பாக அவர் நம் மீது அன்பு செலுத்துவார் என்பது நமக்கு ஒரு சாதாரண படிப்பனையாக இருக்கிறது. அதில் கூட அன்பு செலுத்துபவர் மீது அன்பு செலுத்துவது சாதாரணமாக நாங்கள் இரண்டாவது நிலை என்று சொல்வோம். அதாவது ஒன்று, அன்பு செலுத்துபவர் மீது அன்பு செலுத்துவது சாதாரண மனிதனுடைய செயல்பாடு, மனித நிலை என்று சொல்வது. தன் மீது அன்பு செலுத்தாதவர் மீதும் அன்பு செலுத்துவது என்பது அதை விட ஒரு நிலை, உயர்ந்த நிலை என்று சொல்லுவோம். அதை விட மூன்றாவதாக நாம் சொல்வதெல்லாமே உன் மீது வெறுப்பு காட்டுவோர் மீதும் உன் மீது விரோதம் பாராட்டுவோர் மீதும் அன்பு செலுத்துதல் என்பது ஒரு அற்புதமான தெய்வீக குணம் என்று சொல்வோம். நாம் எப்பொழுதுமே அந்த மூன்றாவதாக அந்த தெய்வீக குணத்தை மனிதனுக்கு மட்டும் தரப்பட்ட அந்த வரப்பிரசாதம் மனித உருவில் இருந்து கொண்டு நீ ஒரு அறிவை இழந்து மிருக செயல்பாடு செய்யலாம், மனிதனாக இருந்து மனித தன்மையோடு இருக்கலாம், அல்லது நற்குணங்களோடு சிலவற்றை தியாகம் செய்து தெய்வ நிலை அடையலாம் என்பது பார்க்கும்போது நாம் எப்பொழுதும் அந்த தெய்வ நிலை உயர்ந்த நிலையை அடைதல் தான் நமது சாத்தியமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நம் மீது விரோதம் பாராட்டுவோர் மீதும் அன்பு செலுத்துதல் என்பது ஒரு அற்புதமான செயல் என்று சொல்வது. இப்படி பார்க்கும்போது ஒன்றொன்றாக பார்க்கும்போது எப்படி அதுதான் நாம் சொல்லுவோம், இன்னா செய்தாய் ஒருத்தல் அவர்னால நன்மையும் செய்து விட. ஆக உனக்கு தவறு செய்தவர் மீதும் அது அன்பு இல்லாதவர் தானே தவறு செய்கிறான். ஆக அந்த தவறு செய்தவர் மீது நீ அவருக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து ஐயோ இவனுக்கு இப்படி செய்து விட்டோமே என்று அவனே வெட்கப்படும் அளவுக்கு செய்து விடு என்று பின்னால் அந்த குரலை வருகிறது என்றாலே, இன்றைக்கு அதே சமயத்தில் நாங்கள் செய்வதாமே அன்பு என்பது பக்தி என்பது ஒரு செயல்பாடு உடைய மாற்று செயல் சொல்தான் அன்பு என்று சொல்லுவோம். நாங்கள் செய்வது தேசத்தின் மீது நீ அன்பு செலுத்துவது தேசபக்தி என்று சொல்லுகிறோம். குரு மீது அன்பு செலுத்துவதை குரு பக்தி என்று சொல்லுகிறோம். தெய்வத்தின் மீது அன்பு செலுத்துவதை தெய்வ பக்தி என்று சொல்கிறோம் என்றாலே, நம்மை விட பெரியவர், உயர்ந்த ஸ்தானத்தில் உள்ளவர், ஒரு அமைப்பின் மீது செலுத்தும் அன்பு என்பது பக்தி என்று சொல்லப்படுகிறது. சாதாரணமாக மனித நேயம் என்று சொல்லும்போது மனிதனுடைய மனிதன் அன்பு என்று சொல்வது, நாம் மிருகங்களோடு செய்யும் அந்த அன்பு என்பது தய தயை என்று சொல்லப்பட்ட, அதாவது ஒரு உயிர உயிர் ஆறறிவு இல்லாத மிருகங்களிடம் செலுத்தும் அன்பு என்பது தயை என்று சொல்கிறோம். நல்ல நன்றாக ஒரு இப்படி ஒன்றொன்றுக்கும் பேர் மாற்றம் இருந்தால் கூட அன்பு என்பது ஒரு பண்பாக கொண்டு நீ நன்றாக செயல்பட்டு மற்றவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் தத்துவமாக வரும்போது திருக்குறளில் சொல்லப்பட்ட ஒரு ஐந்து வழக்கம் போல ஒரு ஐந்து பாடல்களை பார்க்கிறோம். அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் பொன் கண் நீர் பூசல் தரும். அன்பு என்பதற்கு மட்டும் இவ்வளவுதான் செலுத்த வேண்டும், இவ்வளவுதான் அன்பு செலுத்தும் போது அது எங்கிருந்து வருகிறது என்பது இல்லாமல் அதை அடைத்து போட முடியாது. அன்பு என்பது ஒரு உணர்வு என்று சொல்லும்போது ஒரு மனதிலே ஒரு கொப்பளித்து கொண்டு வரும். அது இவ்வளவுதான் இருக்க வேண்டும், அவ்வளவு இருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. அதை அன்பை எப்படி காம அதே சொல்லுவாங்க, ரொம்ப அன்பாக செலுத்தினா அவருக்கு அப்படியே கண்ணீரே வந்துருந்தாங்க. அந்த ஆனந்த புன்னகைன்னு சொன்ன மாதிரி ஆனந்த புன்னகை ஆனந்த கண்ணீர்னு சொல்றாங்க. அது மாதிரி அன்பு செய்யும் போது அவர் ஒருவர் மீது அன்பாக இருத்தல் என்பது எவ்வளவோ விட்டு கொடுத்தல் எத்தனையோ இருக்கிறது. அன்பு என்பது சாதாரணமான ஒரு மூன்று எழுத்து சொல்லாக இருந்தாலும் சரி, அது தன்னை தியாகம் செய்தே செய்தல், மற்றவருக்கு அன்பு செய்தல் என்பது அந்த அளவுகோல் என்பது அந்த அன்பின் அளவுகோல். நீ எந்த தூரம் அவர் மீது அன்பு கொள்கிறார் என்றாலே அவருக்காக நீ என்ன தியாகத்தை செய்கிறாய் என்பதை வைத்துத்தான் மெஷர்மெண்ட் என்று சொல்லுவோம். பக்தியின் அளவுகோல் என்பது நீ எதன் மீது பக்தி செலுத்த விரும்புகிறாயோ அதை பற்றி நீ எந்த அளவு அறிந்திருக்கிறாய், எந்த ஞானத்தை உடையவனாக இருக்கிறாய் என்பதை வைத்துத்தான் சொல்லும்போது, இதே போல்தான் இப்படி பார்க்கும்போது அன்பு என்பதற்கு எப்படி இருக்க வேண்டும், இந்த அளவு இருக்க வேண்டும் என்று கிடையாது, எவ்வளவு இருக்கலாம். ஏனென்றால் உன் மீது விரோதம் பாராட்டுவர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்றாலே எத்தனை அளவு இருக்க வேண்டும் என்று பாருங்கள். இப்படி பார்க்கும்போது அதற்கு பாருங்கள் அந்த குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அதை போட்டு அடைக்க முடியாது. அன்பு என்பது தானாக வெளிவரும் ஒரு உணர்வு. அந்த உணர்வின் வெளிப்பாடு தான். நீங்கள் சொல்ல அம்மா நல்லா இருக்கிறார் வாய், அந்த மனம் வாக்கு காயத்தினால் வெறுப்பாடு வருகிறது என்றால் அவரை பார்க்கும்போது பேசுகிறார், அன்போடு உணர்வோடு இருக்கிறார், கட்டி கை தழுவி கையை கொடுக்கிறார் என்றால் ஐயா நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார் என்றாலே இதெல்லாம் அந்த அன்பு என்ற உணர்வின் வெளிப்பாடுகளாக வருதல், அந்த மனம் வாக்கு காயத்தின் மூலமாக வருதல் என்று பார்க்கிறோம். அதற்கடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அப்போ இது இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, அன்பு இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாத்தையும் எனக்கு ஏன் இது ஏன் இதுன்னு சொல்லுவாங்க. இது ஏன் இதுப்பா? ஏனென்றால் அவன் அன்பு செலுத்தி விட்டாலே தன்னிடமிருந்து அது போய்விடும் என்று நினைக்காத அன்பில்லாதவர், எதன் மீதும் அன்பில்லாதவர். ஆசை இல்லாதவர் வேறு, அன்பு இல்லாதவர் வேறு. ஆக அன்பில்லாதவராக இருக்கும்போது அவரே மற்றவருக்கு அவர் என்ன செய்ய வேண்டுமோ தியாகத்தை செய்யும் அளவுக்கு இருக்கும்போது அவர் என்றும் உரிய பிறர்க்கு என்று சொல்கிறார். தன் உடலோடு உயிரோடு சேர்ந்து மற்றவருக்காக செயல் செய்கிறார் என்றால் அந்த அன்பின் வலிமை அதுதான் என்று சொல்கிறோம். மூன்றாவதாக பார்ப்பது, அன்புற்று அமர்ந்த வாழ்க்கை வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அனைவரிடமும் அன்பு செலுத்துதல் என்பது எப்படி முடியும்? அனைவரிடமே அன்பு செலுத்தி நீ வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாலே எப்படி முடியும் ஐயா என்றால், அன்பு செலுத்துவதிலே சில வேறுபாடுகள், குறைபாடுகள், குறைவு அல்லது நிறைவு அல்லது அதிகம் இருக்கலாம் ஒழிய, ஆனால் எல்லார் மீதும் அன்புள்ளவனாக இருக்க வேண்டும். எல்லார் மீது அன்பு செய்தல் இருக்கிறது அடிப்படையாக இருத்தல். எந்த அளவு செய்கிறார் என்றால், சிலர் மீது முழு பாசமாக இருந்து எதையுமே செய்யும் தியாக உணர்வோடு இருக்க வேண்டும் என்றாலே அவர் மீது மிக அன்பு பாராட்டுகிறாய். அவர் ரொம்ப வேண்டியவராக இருக்கலாம், அல்லது உறவினராக இருக்கலாம், அல்லது உறவினராக இல்லாமல் இருந்தால் கூட அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் முக்கியமான நல்ல பண்பு என்று சொல்லுகிறோம். அதை பார்த்து நாம் செய்கிற செய்ய என்பில் அதன் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பின் அதனை அறம் என்று சொல்கிறார். அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, அன்பு இல்லாதவனுக்கு வந்து எலும்பு அறம் வந்து துன்புறுத்துங்கிறாரு. பார்த்தீங்களா? இது என்னங்கிறது? அறம்னா என்ன நம்ம முன்ன பார்த்துருக்கோம், நல்லா இருக்கு. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் என்று சொன்னோம். ஆக அன்பு இல்லாமல் இருந்தால் அவனுக்கு அன்பு இல்லை என்றாலே அவனுக்கு அழுக்காறு தானாக வந்துவிடும். ஏன்? அவன் என் மீது அவன் மீது அன்பு என்று என்ன ஒரு வேண்டியவர் இருக்கிறார் என்றால் அல்லது வேண்டாதவர் என்றாலே உன் அன்பின் அளவுகோலை வைத்துத்தான் இவர் வேண்டியவர் வேண்டாதவர் விரோதி, வேண்டியவர் வேண்டாதவர் விரோதி என்று பார்க்கிறார் என்றால், அவருக்கு நீ செய்கிறாய் என்றாலே அந்த அவருக்கு கிடைத்து நீ ஏதாவது செய்து விட்டாலே ஐயோ அவருக்கு அவன் செய்கிறானே அன்பு செய்கிறானே அவனுக்கு என்று அழுக்காறு என்றால் அந்த பொறாமை என்ன வந்துகிறது. ஆக அவனை அன்பு இல்லாதவனாக ஒருவன் இருந்தால் அவனுக்கு அந்த அடிப்படையாக அறம் என்று சொல்லப்பட்ட அழுக்காறு, அதை வைத்து வரும் ஆசை, இன்னா சொல், இவையெல்லாம் சேர்ந்து அவனை அப்படி துன்புறுத்தும் என்று சொல்கிறார். அது அது வந்து வெளியே வர முடியாது. அன்பு இருந்தால் அவனுக்கு பொறாமை வராது. நன்றா பாருங்க, ஒருத்தர் மீது அன்பா இருக்கேன், அவருக்கு என்ன கிடைச்சாலும் சரி, ஆ அவருக்கு தானே கிடைச்சது இருக்கட்டியா நல்லது. ஏனென்றால் அவர் எல்லார் மீது அன்பு செலுத்துவராக இருக்கும்போது எல்லோரும் அவருக்கு வேண்டியவர். அவர் எதை பெற்றாலும் சரி, நீ எதை இழந்தாலும் சரி, அவருக்கு போய் சேர்ந்தாலே நீ அந்த பொறாமை உணர்விலிருந்து விடுபடுகிறாய், அந்த அழுக்காறு என்பதிலிருந்து விடுபடுகிறாய். அதுக்கு அடுத்ததுதான் ஆசை. ஆசை என்பது உனக்கு தெரிய தேவையில்லை. நீ அன்பு செலுத்துகிறாய் என்றால் அது யாருக்காக கொடுக்க வேண்டும் என்றால் எடுத்து கொடுத்து விடுவாய். ஒரு பாட்டி உட்கார்ந்திருக்கிறார், ஒரு வயதான தாய் உட்கார்ந்திருக்கிறார். திருநெல்வேலியிலிருந்து ஒரு மகன் அல்வா கொண்டாந்து கொடுத்திருக்கிறான். அப்படி நெய்யோடு கூடிய அல்வாவை வைத்து நான் தனியாக ருசித்து ரசித்து சாப்பிட வேண்டும் என்று வைத்திருக்கிறார். ஒரு குழந்தை வருகிறது.
அதை பார்த்த உடனே பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே அது என்ன அப்படி பார்க்குறா, இருக்கு இதை கொடுத்துருவான்னா எடுத்து கொஞ்சம் போல வச்சு இவளுக்குன்னு கொஞ்சம் வச்சுட்டு கொடுக்குறா, இவளுக்குன்னு கொஞ்சம் வச்சுட்டு தான் கொடுக்குறா. கொடுத்தாச்சுன்னா அந்த குழந்தை பாட்டி நல்லா இருக்கு பாட்டி, எனக்கு இன்னும் வேணும் இப்படி பார்க்குறா. சரி இன்னும் கொஞ்சம் கொடுக்குறா, ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி கொடு பாட்டின்னு எடுத்து போறாத்தி கொடுத்தா. ஆக அன்பு என்பது பாருங்க, அவளுக்கு என்று வைத்துக் கொள்ளவில்லை. அவள் ஆசையாக அதை சாப்பிட வேண்டும் என்று ஆசையோடு வைத்திருந்தால் அந்த ஆசை போய்விட்டது. அழுக்காறு ஆசை. அதே போல நல்ல சொற்கள் தானாக வரும். பண்ணு நல்லா சாப்பிடுமா என்று இன்னா சொல் இல்லாமல் வருகிறது. அப்படி பார்க்கும்போது அந்த எண்ணங்களில் இருந்தும் சரி செயலில் இருந்தும் சரி அன்பு உள்ள கொண்டமாக இருக்கும்போது அத்துணையிலிருந்தும் அந்த அறம் என்று சொல்லப்படுவதில் உள்ள சொல்லப்பட்டது அத்துணையும் அதில் பெற்று அருமை அடைகிறான் என்பதுதான் அன்பு. ஆக அன்பு என்பது அடிப்படை. அன்பே சிவம் என்று கூட சொல்லுகிறார்கள், சிவமே அன்பு என்று சொல்லுகிறார். ஆக சிவ பக்தர்களுக்கு அன்பு செய்தல் என்பது அத்துணை முக்கியம். அவர் சிவனை கூட நான் சொல்லும்போது சிவனுக்கு செய்யும் தொண்டை விட பூஜையை விட சிவன் அடியார்களுக்கு செய்யும் அன்பு, சிவன் அடியார்களுக்கு செய்யும் தொண்டு, தொண்டு அன்பு எல்லாம் அன்பு இருக்கும்போது தொண்டு செய்கிறார். இவையெல்லாம் இன்டர் ரிலேட்டட் என்று சொல்லப்பட்ட ஒன்று கொண்டு தொடர்பு. அன்பு என்பதுதான் அடித்தளமாக இருப்பதால் நீ நல்ல பண்பிலே மிக முக்கியமான பண்பு அன்பு. ஆக அதற்கு பண்பு என்பதற்கு மூன்று சொல்லி இருக்கிறது, அன்பு என்பதற்கு இரண்டு சொல்லி என்று எண்ண வேண்டாம். ஆக எல்லாம் ஒன்றுதான், ஒரே சொல்லி என்றாலும் சரி, இவை பார்க்கும்போது அன்பு இருந்தால்தான் உலக வாழ்க்கையை நீ முழுமையாக அனுபவிக்க முடியும் என்றால் நீ அதை பெற்று ஆசைப்பட்டுதான் அனுபவிக்க வேண்டும் அவசியம் இல்லை. நீ மற்றவனுக்கு செய்யும் போதே அந்த உன்னிடமிருந்து உதவி பெற்றவர்கள் ஐயா நன்றி ஐயா நீங்கள் இவ்வளவு செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லும் போது உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியை, அந்த இன்பத்திற்கு அந்த மகிழ்ச்சிக்கு எதுவுமே ஈடு செய்ய முடியாது என்பதுதான் அன்பின் தத்துவமாக நீங்கள் கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தாக பார்ப்பது புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகப்பொறுப்பை அன்பில்லாவுக்கு. உடம்புல இத்தனை உறுப்பு இருக்கு, நல்லா செயல்படுது, எனக்கு போகத்தை அனுபவிப்பதற்கு உணர்வதற்கு ஆசைப்படுவது எல்லாம் இருந்தா கூட நீ அன்பில்லாதவனாக இருந்தால் அத்தனை உறுப்புகளை அருமையாக இயங்கும் உறுப்புகளை பெற்று நீ நன்றாக போகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலே அன்பு இல்லை என்றாலே அவைகளெல்லாம் இல்லாமல் போய்விடுகிறது என்பது வாழ்க்கையில நீ பார்க்கலாம். அன்புள்ளவனாக இருந்தால் பண்புள்ளவனாக மாறுகிறான். அவன் எல்லாராலும் எல்லா இடத்திலும் எப்பொழுதும் போற்றப்படுகிறான் என்பதுதான் அந்த அன்பின் தத்துவம் என்றால், அவன் போற்றப்படும் போது அவன் பெரும் இன்பம், ஐயா நீங்கள் தந்தீர்கள், அதை வைத்து நான் இப்படி இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லி மகிழ்வோடு சொல்லும் போது கிடைக்கும் ஆனந்தத்தை ஒருவன் அனுபவித்து கற்றுக்கொண்டால் அவன் வாழ்க்கையிலே அந்த அன்புதான் பெரிது என்று, எதுதான் பெரிது உலகத்தில் பெரிது பெரிது ஞானம் பெரிது என்று சொல்வதில்லை, பெரிது பெரிது அன்பு பெரிது என்று சொல்லுவார். ஆக அன்புடைமையிலே இத்தனை அற்புதமாக நாம் படித்தோம். ஆக அன்புடைமை என்றால் மற்றவர் மீது மூன்றாவது நம் சாத்தியமாக கொள்ள வேண்டும். உன் மீது விரோதம் பாராட்டுவோர் மீதும் அன்பு செலுத்துதல் என்பது நாம் நம்முடைய அடைவாக இருக்க வேண்டும்.
இன்றல்ல நாளை அல்ல, என்றாவது நாம் அடைய வேண்டும் என்றால் அந்த சாத்தியத்தை அடைவதற்கு சாதனை படிப்படியாக செய்து நீ அதை அடைவோம். அன்பு செய்வோம், மற்றவர்களுக்கு நலம் செய்வோம், நன்றாக வாழ்வோம், வாழ்விப்போம். நன்றி, வணக்கம்.